சென்னை அடுத்த தாம்பரம் கிழக்கு பாரத மாதா தெரு மற்றும் கம்பர் தெரு சந்திக்கும் சந்திப்பில் அரச மரத்தடி விநாயகர் பிரதிஷ்டை விழா நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். மேலும் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் கோ மனோகர், மாமன்ற உறுப்பினர் சாய் கணேஷ் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றனர். முன்னதாக எந்திர ஸ்தாபனம் நிகழ்ச்சியும் அதைத் தொடர்ந்து காலை தைலஸ்தானம், கணபதி ஹோமம், ரக்ஷாபந்தன், வாஸ்து சாந்தி, லட்சுமி ஹோமம், நாடி சந்தனம், அக்ரோமம் மற்றும் பூர்ணாகுதி, அபிஷேகம், அர்ச்சனை, மந்திர ஜெபம், புஷ்பம், தீபாராதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பிரசாத அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த அன்னதான நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் வரிசையில் நின்று அன்னதானத்தை பெற்றும் அரச மரத்தடி விநாயகர் அருளையும் பெற்றுச் சென்றனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் K K Saravanan, Balaji, Gopal, Parthasarathy, Ezhilarasan, Jagan, Raja, Rajesh, Arun Karthik, C A Bhaskar, rail Natarajan உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த அரச மரத்தடி விநாயகர் பிரதிஷ்டை விழா நிகழ்ச்சியினை கார்த்திகேயன் மனோகர் அவர்கள் உபயம் அளித்து ஏற்பாடு செய்திருந்தார்.